அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பாத்தீங்கன்னா தைப்பூசம் வரலாறு பற்றி தெரியுமா வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்த்து வரும் நன்னாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது முருக பக்தர்கள் பலர் இன்று விரதம் இருந்து காவடி எடுத்து அழகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம் இந்த நாள் முருகனுக்கான நாளானதற்கு பின் ஒரு அற்புதமான வரலாறும் உள்ளது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாருங்கள் சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன் தாருக்காசுரன் சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களுமே பல அற்புத சக்திகளை பெற்றனர் ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைபிடிக்கவும் தொடங்கினர் இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது தங்களது இக்கட்டான சூழலை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடம் இருந்து காக்கும்படியும் வேண்டினர் அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து இருந்து ஆறு தீ பிழம்புகளை உருவாக்கினார் அந்த ஆறு தீ பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது கார்த்திகை பெண்களும் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்களை பயிற்சி அளித்தனர் பிறகு ஒரு நாள் அனை பார்வதி தேவி வந்து தன் ஆறு புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர் ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைந்து தோன்றிய முருகன் பல கலைகளில் சிறந்து விளங்கினார் அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டிக்கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞான வேலை கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினமாகும் அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தொருளினார் அந்த அசுரவதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர் பழனி முருகன் ஞான வேலை பெற்றதால் மற்ற முருகன் கோவில்களை காட்டிலுமே தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம் இந்த நன்னாளை நோக்கி முருக பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசிப்பதும் வழக்கம் வியூவர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள் நன்றி